அன்னமய கோஷத்தை நீங்கள் ஒழுங்கு செய்ய வேண்டும் என்றால் சமையல் ரூமில் இருக்க பொருளெல்லாம் நல்ல பொருளா இருந்தா மட்டும்தான் உண்மையிலேயே ஆர்கானிக்கா எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? நல்ல கேள்வி. அப்போ ஒரு கடை மட்டும் ஆர்கானிக் ஷாப்புன்னு வச்சுக்கிட்டு அவரு ஒரு கெட்ட காரியம் பண்ணிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அன்னமய கோஷத்தை நான் ஒழுங்கா வச்சுக்க தயார் அப்படின்னு நம்ம கிட்ட பேசுற பாஷைக்கு பேர் தான். விலங்குகள் பொதுவா என்ன பண்ணும்னா அன்னமய கோஷத்துக்கு துரோகம் செய்யும் வேலைகள். எல்லாரும் சொல்ற ஒரே ஒரு ஆரோக்கியத்துக்கான ஒரு டிப்ஸ். இந்த நான்கு கேள்விகளுக்கு உங்களுக்கு தெளிவான பதில் தெரிந்தால் உங்கள் அன்னமய கோஷம் ஆனந்தமாக இருக்கும். அன்னமய கோஷத்தை நீங்கள் ஒழுங்கு செய்ய வேண்டும் என்றால் சமையல் ரூமில் இருக்க பொருளெல்லாம் நல்ல பொருளாக இருந்தால் மட்டும்தான், நீங்கள் சாப்பிட்ற உணவு நல்ல பொருளாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அன்னமய கோஷத்தை ஒழுங்கு செய்ய முடியும். ஒரு முக்கியமான விஷயம், இப்போ ஆர்கானிக் ஷாப்புன்னு நிறைய ஆர்கானிக் ப்ராடக்ட் நிறைய இடத்துல உருவாகிடுச்சு. பல பேர்த்துக்கு சந்தேகம், உண்மையிலேயே ஆர்கானிக்கா எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? நல்ல கேள்வி. சிம்பிள் பதில், அந்த கடையோட முதலாளி இருக்கார் இல்லையா, அவர் முதல்ல யாருன்னு பாருங்க. ஒரு ஆர்கானிக் ஷாப் இயற்கை அங்காடி ஒருத்தர் வச்சிருக்கிறாருன்னா அந்த கடையோட முதலாளி நல்லவரா இருந்தா பொருள் நல்லா இருக்கு, இவ்வளவுதாங்க விஷயம். நீங்க பொருளை எல்லாம் செக் பண்ணி கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம், அதுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். ஆமாங்க, சிம்பிளா யோசிங்க. ஒரு கடை நடத்துறது யார்? அந்த கடை ஒரு நல்ல எண்ணம் உள்ள ஒருத்தர் கெட்ட பொருளை விற்க மாட்டாருங்க. அப்போ ஒரு கடை மட்டும் ஆர்கானிக் ஷாப்புன்னு வச்சுக்கிட்டு அவரு ஒரு கெட்ட காரியம் பண்ணிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன அர்த்தம்? அவர் வியாபாரின்னு அர்த்தம். அப்போ பொதுமக்கள்கிட்ட இருந்து ஓ இதுல ஒரு நல்ல இன்கம் கிடைக்குதுன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காருன்னு அர்த்தம். அதனால பொருள்களை சோதனை செய்வதை விட அந்த கடையின் முதலாளியை சோதனை செய்யுங்கள். நான் அந்த ஆர்கானிக் ஷாப் மட்டும் சொல்லிங்க, ஒரு மருத்துவர் நல்ல மருத்துவராக இருந்தா அவர் செய்யும் வைத்தியம் நன்றாக இருக்கும். இதாங்க கான்செப்ட். ஒரு விவசாயி நல்ல விவசாயியா இருந்தார்னா அவருடைய பொருட்கள் நல்லா இருக்கும். நீங்கள் பொருள்களை சோதனை செய்வதை விட்டுவிட்டு அதை உற்பத்தி செய்யும் நபர் நல்ல மனிதராக இருந்தால் கண்டிப்பாக தவறு செய்ய மாட்டார். இந்த கான்செப்ட் வச்சுட்டீங்கன்னா ஈஸியா நல்ல பொருளுக்கும் கெட்ட பொருளுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் கிடைத்துவிடும். எனவே இந்த வினாடி முதல் நல்ல பொருளை சாப்பிடுங்கள், அன்னமய கோஷம் ஒழுங்காக இருக்கும். கெட்ட பொருளை சாப்பிடும் வரை இந்த அன்னமய கோஷம் ஒழுங்காக இருக்காது. இதை புரிந்து கொண்டு மாற்றாதவரை கண்டிப்பாக நாம் ஆரோக்கியமாக வாழ முடியாது என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தபடியா எப்ப சாப்பிடணும்?
எளிமை, பசி எடுத்தா சாப்பிடணும். ரொம்ப சிம்பிளுங்க. எப்பொழுது பசிக்கிறதோ அப்ப என்ன அர்த்தம்னா, பசின்னு என்னன்னா, நமது வயிற்றுல, குடல்ல, நாக்குல, வாய்ப்பகுதியில நிறைய என்சைம்ஸ், இந்த சுரப்பிகள் எல்லாம் ரெடியாகி நான் இப்போ எந்த உணவை கொடுத்தாலும் ஒழுங்கா ஜீரணம் பண்ணி இந்த அன்னமய கோஷத்தை நான் ஒழுங்கா வச்சுக்க தயார் அப்படின்னு நம்ம கிட்ட பேசுற பாஷைக்கு பேர் தான் பசி. பசி எடுத்தாதாங்க சாப்பிடணும். உங்க வீட்டுல பூனை வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். உங்க வீட்டுல பூனை இருந்துச்சுன்னா அந்த பூனைக்கு ஒரு லிட்டர் பால் எடுத்துக்கொண்டே வைங்க. அதுக்கு பசியே இல்லைன்னா பக்கத்துலேயே வராதுங்க, அப்படியே படுத்துருக்கும். நீங்க வாட்டு வச்சுட்டு மதிக்காதுங்க, அப்படி பார்த்து அது வாட்டுக்கு பேசாம இருக்கும். அதுக்கு ரொம்ப பிடிச்சது பாலுங்க, தொடாதுங்க. உடனே பால் கொடுத்தா தொடாது, கேட் ஃபுட் வாங்கி போடுங்க, அதையும் வாங்கி போடுங்க, அதையும் பசி இருந்தால் தான் சாப்பிடும். ஆமாங்க, நீங்கள் நாலு பேக்கெட் உடச்சி போடுங்க, ஒரு வேளை பசிச்சா வந்து நாலு பீஸ் சாப்பிடும், அங்கேயே இருக்குங்க, மிச்ச பொருள் அங்கேயே இருக்கும், சாப்பிடாது, பக்கத்துல அப்படியே படுத்து கிடக்குங்க. நாய்க்கு பிஸ்கட் போட்டு பாருங்க, அது ரொம்ப நாள்லாம் பிஸ்கட் போடாதனால சாப்பிடுது. நீங்கள் ரெகுலராக போட்டு பாருங்களேன், ஒரு நாலு பேக்கெட் உடச்சி அஞ்சாவது பேக்கெட்டில் நிறுத்திடுங்க. அது புரிஞ்சுக்குங்க. விலங்குகள் பொதுவாக என்ன பண்ணும்னா பசி எடுத்தாதான் சாப்பிடும். அதனால தான் அதுக்கு பெரிய பெரிய உடல் உபாதைகள்லாம் அதிகமாக வர்றதே இல்லை. அதுக்கு சுகர் இல்லை, பிபி இல்லை, ஆமாங்க, இந்த பிரச்சனையெல்லாம் கிடையாது, நல்லா தான் இருக்குது. அதனால் எப்போ சாப்பிடணும்னு கேட்டிங்கன்னா நல்லா கவனிங்க, ஒரே வார்த்தைங்க, இனி இப்போ இருந்து எப்போ பசிக்குதோ அப்போதான் உங்களுக்கு சாப்பிடணுங்கிற எண்ணம் வரும். பசிக்காம சாப்பிட்ற எல்லாமே அன்னமய கோஷத்துக்கு துரோகம் செய்யும் வேலைகள். இது பல வருடமா சொல்லிட்டு இருக்கிறேங்க, இன்னைக்கு நேரத்து இல்லை, நான் மட்டும் இல்லை, எல்லாரும் சொல்றாங்க, பசி எடுத்து சாப்பிடு, பசித்து புசி, மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின்னு எல்லா ஞானிகளும் ரிஷிகளும் எல்லாரும் சொல்ற ஒரே ஒரு ஆரோக்கியத்துக்கான ஒரு டிப்ஸ், பசி எடுத்து சாப்பிட்றது. இந்த வினாடி முதல் எப்ப பசிக்குதோ அப்ப சாப்பிடுங்க. ஆமாங்க, நேரங்காலமே கிடையாதுங்க. காலையில நாலு மணிக்கு பசிக்குதா உடனே அப்போ போய் நீங்க ஹெவியாலாம் சாப்பிட வேண்டாம். அட்லீஸ்ட் ஒரு ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு வந்து படுங்க, தப்பே இல்லைங்க. மீண்டும் சொல்கிறேன், எப்பொழுது பசிக்கிறதோ அப்பொழுது சாப்பிடுங்கள், அன்னமயம் ஒழுங்காக இருக்கும். பசி இல்லாமல் சாப்பிடும் பொழுது அன்னமயம் கெட்டு போகும்.
அடுத்தது எப்படி சாப்பிடணும், how to eat. எப்படி சாப்பிடணும்னா, உதட்டை மூடி, ஒரு உணவு வாயில போட்டோம்னா உதட்டை மூடி பற்களுக்கு வேலை கொடுத்து நல்லா மென்று கூழ் மாதிரி அரைச்சி நாக்கால ருசிச்சு ரசிச்சு நல்லா எச்சில் கலந்து மெதுவா உள்ள அனுப்பணும். உதட்டை மூடி பற்களுக்கு நன்றாக வேலை கொடுத்து கூழ் போல் அரைத்து எச்சில் கலந்து நாக்கால் ரசித்து ருசித்து அதுக்கப்புறம் உள்ள போச்சுன்னா அந்த உணவு அன்னமய கோஷத்தை ஹாப்பியா வச்சுக்குங்க, மகிழ்ச்சியா வச்சுக்குங்க. எப்படி சாப்பிடணும்? உதட்டை மூடி பற்களுக்கு நன்றாக வேலை கொடுத்து எச்சில் கலந்து நன்றாக கூழ் போல் அரைத்து ரசித்து ருசித்து சாப்பிட வேண்டும். அடுத்தது எவ்வளவு சாப்பிடணும்? ரொம்ப சிம்பிள். முதல் முதல்ல சாப்பிடுங்க, சுவை டேஸ்ட் நல்லா தெரியும். சாப்பிட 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 உங்களுக்கு திடீர்னு டேஸ்ட் எல்லாம் போயிருங்க. சோதனை செஞ்சு பாருங்க, டெஸ்ட் பண்ணி பாருங்க. இப்போ இன்னைக்கு இந்த கிளாஸ் முடிஞ்சோன்னு சாப்பிடுவீங்கல்ல, முதல்ல இட்லி தோசை சாப்பிட்டு பாருங்க, ஏதோ ஒன்று சாப்பிட்டு பாருங்க, பொங்கல் ஏதோ ஒன்று சாப்பிட்டு பாருங்க. இது வரைக்கும் யாருமே அந்த மாதிரி சிந்திச்சதே இல்லைங்க. ஏதோ ஒரு உணவை சாப்பிடுங்களேன், அந்த முதல் முதல் இருக்கிற அந்த டேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, சுவை, அது போக போக அதாவதுங்க போக போக திடீர்னு ஒரு செகண்ட்ல காணாம போயிருங்க. ஆச்சரியமா இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்? போதுன்னு அர்த்தம். மீண்டும் சொல்கிறேன், எவ்வளவு சாப்பிட வேண்டும் என்றால், எப்பொழுது ஒரு உணவை சாப்பிடும் பொழுது சுவையாக இருக்கிறதோ, திடீரென சுவை இல்லாமல் போகிறதோ, அப்பொழுது அந்த உணவு உங்களுக்கு போதும் என்று அர்த்தம். எதை சாப்பிடணும்? நல்ல பொருளை சாப்பிடணும். எதை சாப்பிடணும்? நல்ல பொருளை சாப்பிடணும். எப்ப சாப்பிடணும்? பசி எடுத்தா சாப்பிடணும். எப்படி சாப்பிடணும்? உதட்டை மூடி நல்லா மென்று கூழ் மாதிரி அரைச்சு சாப்பிடணும். எவ்வளவு சாப்பிடணும்? எப்ப போதும்னு தோணுதோ நிறுத்தணும். இந்த நாலே நாலு விஷயத்தை, இந்த நான்கு கேள்விகளுக்கு உங்களுக்கு தெளிவான பதில் தெரிந்தால் உங்கள் அன்னமய கோஷம் ஆனந்தமாக இருக்கும். வணக்கம். The secret of happy life thirteen days ultimate challenge அப்படிங்கிற பேரில் நான் ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. பதிமூன்று நாள், தினமும் இரண்டு மணி நேரம் ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்பு வழக்கமாக நான் மட்டுமே பேசிகிட்டு இருக்கிற மாதிரி வகுப்பு இல்லாமல் நிறைய ஆக்டிவிட்டி இருக்கும்.
நீங்களும் சேர்ந்து கலந்துக்கிற மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். இந்த வகுப்புடைய நோக்கம் என்னன்னா, நம்மெல்லாம் டென்ஷன், கோபம், பயம், கவலை, இப்படி நெகட்டிவான எண்ணங்களோடு இருக்கிறோம். எல்லாத்தையும் நீக்கிட்டு ஒரு மனிதன் இருபத்தி நாலு மணி நேரமும் முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஹாப்பியாக வாழ்றது எப்படிங்கிற அற்புதமான ரகசியத்தை, சீக்கிரட்டை உங்களுக்கு புரிய வைக்கிறது தான் இந்த வகுப்புடைய நோக்கம். பிப்ரவரி அஞ்சாம் தேதி முதல் இருபத்தி மூணாம் தேதி வரை தினமும் ரெண்டு மணி நேரம், மாலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை இந்த வகுப்புல கலந்துக்குங்க. உண்மையிலேயே ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாரெல்லாம் ஹாப்பியாக இல்லையோ கலந்துக்குங்க, ஹாப்பியாக இருக்கிறீங்களோ கலந்துக்கிட்டு இன்னும் ஹாப்பி அதிகம் பண்ணிக்கங்க. ஆமாங்க, இந்த வகுப்புக்கான கட்டணம் மூவாயிரம் ரூபாய். ஆமாங்க, பதிமூன்று நாள் வகுப்பு, தினமும் இரண்டு மணி நேரம், பல கெஸ்ட் வருவாங்க, நிறைய ஆக்டிவிட்டி இருக்கும். இந்த வகுப்பு உருவாக்குறதுக்கு பல பேர் பல மணி நேரம் பல நாட்கள் உழைத்து அருமையான ஒரு வகுப்பை உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். வெறும் மூவாயிரம் ரூபாய் தான். மூவாயிரம் ரூபாய்க்கு கலந்து கொண்டா மூணு கோடி ரூபாய்க்கான பெனிஃபிட் கிடைக்கும் உங்களுக்கு. ஆமாங்க, health கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும், உறவுகளில் ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கு கிளியரன்ஸ் கிடைக்கும், பொருளாதாரம் கிடைக்கும். இப்படி எல்லா விஷயத்தையும் ஆமாங்க இந்த வகுப்பில் கலந்துக்கங்க. அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் ஆன்லைனில் புக் பண்ணுங்க. இல்லைன்னா eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க, புக் பண்ணுங்க, கலந்துக்குங்க. வாங்க, நாமெல்லாம் ஹாப்பியாக வாழ்றதுக்காக இந்த உலகத்தில் வந்திருக்கோம், அதை நாம் செய்வோம். கண்டிப்பாக இந்த வகுப்புல கலந்துக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. ஒரு மனிதன் வாழ்நாள் முழுவதும் ஹாப்பியாக வாழ்வதற்கான அனைத்து ரகசியங்களையும் கொட்டி கொடுக்கிற இந்த வகுப்பு தான் the secret of happy life பதிமூன்று நாள் அல்டிமேட் சேலஞ்ச்.